வணக்க மக்களே, இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு மேலே இருக்குங்க. கொல்லிமலை மேலே இது வந்து அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு போகிற வழியில் இருக்குங்க. இப்போ நாம் வந்த பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கோவிலுக்கு 1 கிலோமீட்டர் இருக்கிற போதே அங்கேயே விட்டுட்டாங்க. என்ன ரீசன்னா இது வந்து ஆடி மாதம். இப்போ நாம் வந்தது பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கோம். எப்போவுமே வருட வருடம் வந்து இங்கே ஆடி 18 அன்னைக்கு இங்கே வந்து மேலே இருக்க அந்த அறப்பளீஸ்வரர் கோவிலில் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்குங்களாம். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கடைங்க வந்து போட்டிருக்காங்க. அதனால் பஸ் வந்து உள்ளே விடலை. 1 கிலோமீட்டர் இருக்கும்போதே இங்கே வெளியவே நிறுத்திட்டாங்க. இங்கேருந்து நாங்கள் இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எங்கள் லோக்கல் பீப்புள் வந்து இங்கே இருக்க அங்கே மலையில் விளைஞ்ச பழங்களை வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே செல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பலாப்பழம், அன்னாச்சி, பப்பாளி, இன்னும் ஒரு சில வித்தியாசமான பழங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த பழத்து பேர் வந்து பேமஸ் பழங்களாம். ஃபேமஸ் பழம்னு தான் சொன்னாங்க அவங்க. அந்த பழம் வந்து நம்ம ஊர் சைடில் கிடைக்கும் ஒரு பழம். அந்த பழத்தினுடைய டேஸ்ட்டில் தான் இருந்தது. சின்ன சின்ன விதைங்க டேஸ்ட்டோட கொஞ்சம் இனிப்பு, கசப்பு, புளிப்புன்னு எல்லா சுவையும் சேர்ந்த மாதிரியான ஒரு பழமாக இருந்ததுங்க. இது வந்து 4 ரூபா 3 ரூபான்னு சொல்லி ஒரு பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கிளம்பி போனோம்னா கோவில் இருக்குது பாருங்களா. இதுதான் வந்து அந்த அறப்பளீஸ்வரர் கோவில். இது முன்னாடி வந்து ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. இந்த கோவில் வளாகத்தில் தான் இப்போ நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கேயே வந்து பஸ் எப்போவுமே இங்கேயே வருங்களாம். கோவிலாண்டையே வந்து பஸ்ஸு விடுவாங்க போல் இருக்கு. இந்த திருவிழா நடக்கிறதுனால இப்போ இங்கே ஏகப்பட்ட கடைங்கிறதுனால பஸ் வரல. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வளாகத்தை ஒரு சுற்றி சுற்றி வந்துடலாம். இப்போ நான் கோவில் உள்ளே வந்து போகிறதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதுதாங்க ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இங்கே வரவங்க, கொல்லிமலைக்கு வரவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீர்வீழ்ச்சி. ஸோ நம்ம பேட் லக், நம்ம வந்த நேரத்தில் அதிகப்படியான மழை பெஞ்சதுனால தண்ணி ரொம்ப அதிகமாக வருதுன்னு சொல்லி இப்போ டெம்ப்ரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசியாக ஒரு 3 நாள் வந்து இங்கே இதை திறக்கவே இல்லை போல் இருக்கு. ஸோ நான் வந்த நாள் வந்து சண்டே. ஸோ இன்றைக்காவது திறப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து திறக்கவே இல்லை. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், யாரையுமே அலோவ் பண்ணல. ஸோ அதனால் நம்ம திரும்பி வந்துட்டோம், அருவிக்கு போகலை. ஆனால் அந்த அருவியில் கொட்டுற தண்ணி போகிற வழி இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த ஆறு தான் நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம் கீழே இறங்கி. ஸோ பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கடையில் நிறைய சிறுதானியங்கள் வந்து இங்கே மலையில் விளைஞ்ச சிறுதானியங்கள் எல்லாமே இங்கே செல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடைக்கு ஒட்டின மாதிரி ஒரு படிக்கட்டு இறங்குதுங்க. இந்த படிக்கட்டில் இறங்கணும் அப்படின்னா கீழே வரைக்கும் போகுது. அங்கே தான் அந்த ஆறு இருக்குது பாருங்கள். இந்த ஆறு தான் இப்படி போயிட்டு அந்த கோவில் வழியாக வந்து மேலே இருக்க அந்த அகாய கங்கை மேலேருந்து கீழே ஊற்றுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு ஆறும் வேறு கலந்து தான் அந்த ஆகாய கங்கையில் நீர்வீழ்ச்சியாக வந்து கொட்டுதுங்களாம். ஸோ இந்த ஆற்றை கடந்து போனோம்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அருவி, அதாவது ஒரு 10 அடி உயரத்துலேருந்து தண்ணி வந்து கீழே கொட்டுற மாதிரி இருக்குது. அந்த இடத்த பார்க்குறதுக்கு தான் நிறைய பேர் போய்கிட்டு இருந்தாங்க. ஸோ என் கூடவே எங்கள் பஸ்ஸில் வந்தவர் தாங்க இவங்க. இவங்களோட வந்து அப்படியே நானும் போகலாம்னு சரி சொல்லி அந்த இடத்த பார்க்கலாம்னு கிளம்பிட்டோம்.
குழந்தை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஸோ ரொம்ப ஆபத்தான ஒரு இடமா தான் இருந்தது. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக தான் போய்கிட்டு இருந்தது. ஸோ நிறைய பேர் கிராஸ் பண்ணி போனதுனால அப்படியே நாமளும் போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்குன்னு. பாருங்கள், காலை வைக்கவே முடியல, அப்படியே இழுக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் அவங்களுடைய குழந்தைய வந்து குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த பாப்பா பாவம் தண்ணியில் பயந்து பயந்து அழுதுகிட்டே இருந்தது. இருந்தாலும் தண்ணி வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இல்லைன்றதுனால கொஞ்சம் தைரியமாக எல்லோரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் நம்ம நம்ப முடியாது. எந்த நேரத்தில் எப்படி, அதுவும் அந்த மாதிரி காட்டு பகுதியில் வர தண்ணியெல்லாம் வந்து நம்ம நம்ப முடியாது. எந்த நேரத்தில் அதிகமாகும்னு சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்சளவு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நான் வீடியோ பிடிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் இங்கேருந்து அந்த பக்கம் போனேன். நானும் யோசித்து தான் இந்த இடத்த கிராஸ் பண்ணேன். பட் நிறைய பேர் போனதை வச்சு தான் நானும் சரி ஓகே ஒன்றும் ஆபத்து இல்லைன்ற மாதிரி தான் தோணுது அப்படின்றதுக்காக தான் நானும் அப்படியே கிளம்பி போனோம். அங்கே நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம்னு வந்ததுக்கு சரி ஆறுதலுக்கு இந்த ஒரு நீர்வீழ்ச்சியாவது பார்க்க முடிஞ்சதே அப்படின்னு இந்த இடத்த பார்க்க போயிட்டோம். ஸோ இன்னொரு நீர்வீழ்ச்சி மாசிலா நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க. பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்னு சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்ததுனால இங்கே அந்த டைமிங்க்கு வந்து பஸ் இல்லைன்றதுனால சரி இங்கே மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்துட்டோம். சப்போஸ் நீங்கள் இந்த கொல்லிமலைக்கெலாம் வரீங்க அப்படின்னா பைக்கு இல்லை கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதோ தெரியுது பாருங்கள் அந்த அருவி. இங்கே நிறைய பேர் ஆல்ரெடி இங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஆனால் ரொம்ப அதிகமாக தாங்க வந்தது. இவ்வளோ தண்ணியும் தான் அங்கே போயிட்டு ஆகாய கங்கை ஃபால்ஸில் வந்து கீழே விழுதுங்களாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆறும் வந்து கலந்து, 2 ஆறும் கலந்து தான் அந்த ஆகாய கங்கையிலேருந்து நீர் வந்து கொட்டுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி அங்கே கொட்டும் அப்படின்னு. அதனால தான் அங்கே அலோவ் பண்ணல. ஸோ அப்படியே வாங்க, நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு அருவியை காட்டுறேன். ஸோ எல்லாமே சுற்றி பாறைகளாக தாங்க இருந்தது. எல்லோரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் நிறைய பேர், எல்லாம் பசங்க தான், யாரும் லேடிஸ் யாருமே வரல. நாங்கள் திரும்பி வரும்பொழுது தான் ஒரு 2-3 பேர் வந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து பசங்க தான் அங்கே வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் இவ்வளோ தண்ணி கொட்டுது, அதுலேயும் பயமே இல்லாமல் எல்லோரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஆகாய கங்கையை மூடுனதுனால சரி வந்ததுக்கு எங்கேயாவது குளிச்சுட்டு போவோமேன்னு நிறைய பேர் வந்து இங்கே குளிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோம்.
அப்படியே வாங்க, இன்னும் உங்களுக்கு கீழே இறங்கி போயிட்டு காட்டுறேன். ஏன்னா சைடில் படிக்கட்டு இருக்குது, அது அப்படி இறங்கி போனோம்னா அங்கே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே வாங்க. இந்த படிக்கட்டு வழியாக தாங்க கீழே இறங்கி போகணும். அது போகுது பாருங்கள், இந்த அருவி தான். ஏன்னா இதுலேயே வந்து நிறைய பேர் குளிக்கவே இல்லை. ஏன்னா ஓரமாக தான் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ வேகமாக வருது, நம்பி இறங்க முடியாது. இந்த ஆறு பேர் வந்து அய்யாறு ஆறுங்க. இந்த அய்யாறு ஆறு தான் வந்து அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் விழறதுங்களாம். ஸோ இங்கே பாருங்க, கிட்ட வந்துட்டோம். இறங்கி எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள் தண்ணி. ஸோ இந்த ஆறு பார்த்தீங்கன்னா அந்த அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே அந்த படித்துறை இருக்கும். அந்த படித்துறை வழியாக நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். சாரல் அப்படியே அடிச்சுது. எவ்வளோ சாரல் அடிக்குது பாருங்கள். எவ்வளோ தண்ணி வேகமாக எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. அப்படியே பனிச்சாரல் மாதிரி அப்படியே அடிச்சுது. அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் காட்டுறேன் பாருங்கள். பாறைலாம் வழுக்க தான் செய்யுது, பார்த்து தான் போகணும். ஏன்னா இதில் தண்ணியில் விழுந்தோம் அப்படின்னா இந்த தண்ணி ஃபோர்ஸில் அப்படியே போயிட்டு அந்த அருவியில் தான் போய் விழுவோம். அந்த அருவியிலேருந்து கீழே விழுந்தால் என்ன ஆகும்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நடுவில் எந்த ஒரு தடுப்புமே இல்லைங்களாம், நேராக அருவி தான் நேரடியாக. அவ்வளோதான். அவ்வளோ கிட்டத்தட்ட 300 அடி உயரத்துலேருந்து கீழே விழுவோம், பார்த்துக்கோங்க. அதனால் இந்த இடத்துல குளிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக குளிக்கணும். இப்போ நானே வந்து ரொம்ப சேஃபாக தான் அந்த இடத்துக்கு போனேன். ஏன்னா ரொம்ப ஒட்டுலலாம் போகலை, தண்ணியிலலாம் இறங்கலை, பாறை மேலேயே போயிட்டு தான் நான் வந்து உங்களுக்காக வீடியோ பிடிச்சி காட்டுறேன். இந்த தண்ணி போகிற சத்தம் எப்படி இருக்குன்னு நீங்களே கேளுங்க.
அவ்வளோதான் மக்களே, இந்த ஆறு நம்ம சுற்றி பார்த்தாச்சு. அருவி, ஒரு சின்ன அருவியும் பார்த்தாச்சு. அடுத்ததாக மேலே இருக்க அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அதையும் சுற்றி பார்க்கலாம். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.